ரம்யாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆயிடுவாங்க, வீட் ஆயிடுவாங்கன்னு சொல்ற இடத்துல இருந்து வந்து இன்னைக்கு நீங்க கேப்டன்சி டாஸ்க்ல வின் பண்ணி கேப்டன் ஆயிட்டீங்க. ஸோ இந்த வாரம் அடுத்த வாரம் உங்களுக்கு வந்து சேஃபா போகும். ஸோ இந்த வாரம் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணாலே ரம்யாவால ஒரு கட்டத்துக்கு மேலே போய் ஜெயிக்கவே முடியும் அப்படிங்கிறதான் வந்து ட்ரூ. அதை வந்து பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுமையாக தான் பார்க்கணும். ஆனால் அதில் ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, ரம்யா வின் பண்ணதுக்கப்புறம் பேசினது, அதாவது திரும்பவும் நான் வந்து ரொம்ப தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் தனியாக இருக்கனால தான் ஜெயித்தேன், யாராவது கூட இருக்கும்போது நான் ஜெயிச்சிருக்க மாட்டேன், இப்படிலாம் பேசுறது வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க ஓட்டு போட்டு உங்களை உள்ளே வச்சுட்டாங்க. ஸோ உள்ளே உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்காவது ஏதாவது ஒன்று பண்ணுங்க, உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்க, டான்ஸ் ஆடி காட்டுங்க, ஒரே ஸ்டெப்பே போடாதீங்க, மாற்றி மாற்றி போடுங்க, ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்க, அப்பதான் வந்து பிக் பாஸ்ல இருக்க முடியும் அப்படிங்கிறத உங்க மைண்ட்ல ஏற்றணும். சும்மா நான் வந்து சபரி அண்ணன், கனி அக்கா இவங்களை வச்சுக்கிட்டே நம்ம கேமை ஓட்டிடலாம்னு நினச்சிட்டு அதுலேருந்து வெளியே வந்துட்டோங்கிறதே நீங்கள் பெருமையாக சொல்றதெல்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. Game is a game. நீங்கள் உள்ளே போய் விளையாடுறீங்களா, பண்ணுறீங்களா, அதுக்கப்புறம் உங்கள் கையில தான் இருக்குது எல்லாமே. அதை விட்டுட்டு இவங்க கூட இருந்தேன், அவங்க கூட இருந்தேன், இப்போ நான் வெளியே வந்ததுக்கப்புறம் நல்லா ஆயிட்டேன்னு சொல்லி இந்த வின்னிங் ஸ்பீச் எல்லாம் கேட்கறதுக்கே கடுப்பாக இருந்துச்சு. எவ்வளோ நேரம்டா பேசிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஓகே, பட் இனிமேலாவது ரம்யா சரியாக விளையாடுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம்.